தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர் முனிபுங்கவம். ராமாயணத்தினுடைய தொடக்க ஸ்லோகமான இத்தால் நாரதரும் வால்மீகியும் உரையாடினதை தெரிந்து கொள்கிறோம். தவமே உருவானவர், சாத்திரங்களை நன்கு கற்றவர் நாரதர், வால்மீகி இருவருமே. வால்மீகிக்கு இந்த லோகத்தில் இக்காலத்தில் யார் அனைத்து சிறப்பான பண்புகளையும் உடையவன் என்கிற ஐயம் எழுந்தது. அதையே நாரதரிடத்தில் கேட்டார். பண்பாளன் ராமன் என்று அவர் பதில் கூறினார். 16 குணங்களை ஒரே நேரத்தில் படைத்தவன் ராமன். அதற்கு மேலும் எண்ணிறந்த குணங்கள். ராமாயணத்தில் எந்த கட்டத்தை எடுத்து பார்த்தாலும் அங்கு ராமனுடைய நல்ல பண்புதான் பிரகாசிக்கும். இதில் முதல்ல நமக்கு உறுதி வேணும், நம்பிக்கை வேணும். எப்ப நாரதர் குணங்களெல்லாம் படைத்தவன் ராமனே என்று அறுதியிட்டாரோ, சாத்திரங்களெல்லாம் அனைத்து நற்பண்புகளும் பகவானிடத்தில் உள்ளன, தீய பண்பு ஒன்று கூட கிடையாது என்று கூறினவோ, அப்ப அதை சரியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அகிலஹேய பிரத்யனீக கல்யாணைகதான ஸ்வேதர சமஸ்த வஸ்து விலக்ஷணனாய் பகவான் விளங்குகிறான். எல்லா தீய பண்புகளிலிருந்தும் விலகியவன், அனைத்து நன்மகளும் பொருந்தியவன். இதை எதற்காக இப்போது வலியுறுத்து கூறுகிறேன்? இப்ப ராமாயணத்தில் யுத்த காண்டத்தின் இறுதியில் சீதையை கண்ணெடுத்தும் பார்க்காமல் கோபத்தோடே உனக்கு விருப்பப்பட்ட இடத்துக்கு போகலாம் என்று ராமன் கூறிவிட்டார். அதற்காக சீதை அழுது மிக்க துன்புற்று நெருப்பில் குதித்து தன்னை பரீட்சைக்கு உள்ளாக்கிக் கொள்ளுகிறாள். அக்னி பகவானே சீதை அப்பழுக்கற்றவள் என்று கொண்டு வந்து மீண்டும் சமர்ப்பிக்கிறார். இந்த கதையை கேட்கும்போது யாருக்குமே ஒரு ஐயம் வரும். ராமனை பண்பாளன் பண்பாளன்னு முதல் சர்க்கத்திலிருந்து கொண்டாடி வந்தோமே, இந்த இடத்தில் நெருடலாக இருக்கிறதே, ஏதோ நமக்கு பொருந்தவில்லையே, இப்பேற்பட்ட உத்தமியான சீதையை போய் உன்னை பார்த்தாலே எனக்கு கண் வலிக்கிறது, கோபமாக இருக்கிறது, வெறுக்கிறேன், நான் உன்னை கூட்டி போவதாக இல்லை, உனக்கு வேண்டிய இடத்துக்கு போகலாம், தடுக்க மாட்டேன் என்று ராமன் கூறுகிறானே, இவனா அன்பான கணவன்? கணவன் மட்டுமா ராமன்? புருஷோத்தமன் அல்லவா? அப்படி பெருமானே ராமனாக வந்து பிறந்த போது இப்படி ஒரு முன்னுதாரணமாக நடத்தி காட்டிவிட்டார். அப்ப உலகத்தில் இருக்கும் ஆண்களெல்லாம் என்ன செய்வார்கள்? ராமனே இப்படி நடத்தி விட்டார், நாமும் நம் இஷ்டப்படி பெண்களை நடத்தலாம். இந்த தப்பான முன்னுதாரணம் வந்து விடாதா? ராமன் அப்படியா பெண்களை நடத்தக்கூடியவர்? இந்த ஒரு பெண்ணான சீதைக்காக என்ன பாடுபட்டிருக்கிறார்? உண்ணாது உறங்காது தவித்திருக்கிறார். அவர் உடம்பில் ஈ பூர்ந்ததோ கரப்பான் பூச்சி ஊர்ந்ததோ பாம்பு கடித்ததோ கூட தெரியவில்லை. என்ன ஈ கடித்தாலும் கொசு கடித்தாலும் அவருக்கு தெரியல. இவ்வளவு தூரம் சீதைக்காகப்பட்டவர் அவளை பார்த்தவுடன் ஓடோடி சென்று கனிவோடு பேசுவாரா, அணைப்பாரா? அதை விடுத்துவிட்டு இப்படியா கடுஞ்சொல் சுடுசொல் பேசுவான் என்று எப்பேற்பட்ட ராமபக்தனுக்கும் தோணும். இது யாருக்கோ தோணுவதல்ல. ராமனிடத்தில் அசைக்க மாட்டாத நம்பிக்கை பக்தி வச்சிருக்கிறவனுக்கு கூட தோணத்தான் செய்யும். அது இயற்கை. ஆனால் அதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, இது தோண தேவையில்லை, இது தவறு, ராமன் ஏதோ காரணத்துக்காக செய்திருக்கிறார், தவறு செய்ய மாட்டார். ஏன் மாட்டார்னால், வால்மீகி பெருமான் நாரதரிடத்தே யார் குற்றமே இல்லாதவன் குணசாலின்னு கேட்டபோது நாரதர் ராமன் பதில் சொல்லிவிட்டார். தேவரிஷி நாரதர், அவருக்கு பொய் கூறத் தெரியாது. எப்ப அவர் கூறினாரோ அப்ப உண்மையாத்தான் இருக்கும். மேலும் இத்தனை சர்க்கமா ராமனை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோமே, எங்கையானும் குற்றத்தின் சாடை மாடை தெரிந்ததா? இல்லை. அப்ப ராமன் நல்லதுதான் செய்வார், சரியாகத்தான் செய்வார், குற்றம் இருக்காது. ஆனால் இப்ப இருக்கிறாப்புல படுகிறதே என்றால் அதற்கு மெதுவே பதில் பார்க்க வேண்டும். ஆனா அந்த பதிலை மெதுவா கேட்டுங்க. அடிப்படையில் நம் உள்ளத்தில் சந்தேக கண்ணோட்டம் வரக்கூடாது. அது சீதையும் குற்றம் புரிய மாட்டாள், ராமனும் குற்றம் புரிய மாட்டான். ஆனால் ஏனோ இருவரும் இப்படி செய்திருக்கிறார்கள். இதுல இன்னொன்னு ஆச்சரியமான செய்தி என்னன்னால், ராமன குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டால் அப்ப தானே இப்ப சீதை குற்றவாளி ஆவாள். சீதே, நீ ராவணனான மாற்று புருஷனுடைய வீட்டில் இருந்தாய்ங்கிறது தான் இப்ப ராமனுக்கு கோபம். அந்த கோபம் சரிதான், அவர் சந்தேகப்பட்டது சரிதான் அப்படின்னு நம்ம ஒரு வாதத்துக்கு சொன்னோம்னு வச்சுங்க, அவர் சந்தேகப்பட்டது சரிதான்னால் அப்ப சீதை பேர்ல குற்றம் வந்திருப்போம். சீதைக்கு குற்றமே கிடையாதுன்னு சொன்னா ராமன் சந்தேகப்பட்டது தப்புன்னு வரும் இல்லையா? இது ஒண்ணுக்கு ஒண்ணு மாற்றித்தானே வரும். ஆனா ரெண்டுமே சரி. ராமன் கோபப்பட்டு பேசினதும் சரிதான், சீதை குற்றமே இல்லாதவங்கிறதும் சரிதான். இது எப்படி ரெண்டும் சரியா இருக்க முடியும் அப்படிங்கிறதான் வால்மீகி ரொம்ப ஆச்சரியமாக கூறப்போகிறார், கேட்க போகிறோம். இதை போல சில கட்டங்கள்லாம் பக்தர்கள் ரொம்ப தெளிவா இருக்கணும், குழம்பி போயிடக்கூடாது, சந்தேக கண்ணோட்டம் வரக்கூடாது.
பெரியோர்களுக்கு நடுவில் ஒரு சில விஷயங்கள்லாம் வியக்கத்தக்க வகையில் இருக்கும், நமக்கு புரியாதபடி இருக்கும். நமக்கு புரியாத விஷயத்தை எல்லாம் நமக்கு புரிஞ்ச விஷயங்களோட ஒப்பிட்டு மட்டம் தட்டி விடக்கூடாது. ஏன்னா நடந்தது எங்கோ ராமனுக்கும் சீதைக்கும். நாம எதிர்த்த வீடு, அண்ட வீடு, பக்கத்து ஊர் உறவுக்காரர்கள் கணவன் மனைவியை பார்த்துட்டு அவர்களுக்குள்ள என்ன நடக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு சீதையும் ராமனையும் எடை போடக்கூடாது. அந்த விஷயத்தை தான் நாம இப்ப புரிஞ்சுக்க போறோம். எங்கிருந்து புரிந்து கொள்ள போகிறோம்? அழகான ஊர் சிறுவந்தாடு, லக்ஷ்மி நாராயண பெருமாளும் ராமனும் எழுந்தருளி இருக்கிற ஆஸ்தானம். விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி கடலூர் செல்லும் மார்க்கம் மடுக்கரை வழியாக செய்ய வேண்டும். சென்றால் விழுப்புரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரம் அதில் உள்ளது சிறுவந்தாடு லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில். கிட்டத்தட்ட 750 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோயிலினுடைய வரலாற்று செய்திகளை பார்த்தாலும் அதை பற்றி இருக்கும் ஏடுகளையும் உள்ளூர்வாசிகளிடத்தில் பேசினாலும் அனைவரும் இதைத்தான் கூறுகிறார்கள். அழகான கோவில். கோவிலுக்குள்ளே செல்கிறோம். பலிபீடம், தீபஸ்தம்பம். பலிபீடம் பெருமானுக்கு பிரசாத பலி சாதிக்கும் போது இந்த பீடத்தில் தான் இடுவார்கள். இதோ தீபஸ்தம்பம், தீபமேற்றுவதற்காக கம்பம். அதில் கீழே அடிவாரத்தில் ஆஞ்சநேய சுவாமி வெகு அழகாக எழுந்தருளி உள்ளார். கோயிலினுடைய ஸ்தல விருட்சம், இந்த கோயிலுக்குன்னு இருக்கும் மரம் எலுமிச்சை மரம். ரொம்ப இது அவ்வளவு சுலபத்தில் காண கிடைக்காது. இந்தந்த ஸ்தல விருட்சம் இது இதுன்னு சொல்லுவா. எலுமிச்சம்பழ ஸ்தல விருட்சமா இருக்கிறது அரிதிலும் அரிது. அதை தரிசிச்சுட்டோம். ஒரு கோணத்திலேருந்து இந்த கோவில்ல பார்த்தா 5 கோபுரங்கள் நமக்கு காட்சி கொடுக்கின்றன. அது ஒரு காண முடியாத காட்சி. கோபுர தரிசனம்னாலே புண்ணியம் கிட்டும்னு சொல்லுவது வழக்கம். அதுவும் 5 கோபுரங்களை ஒரு சேர, ஒரு சில பெரிய கோவில்கள்ல தான் அப்படி பார்க்க முடியும். இப்ப ஸ்ரீரங்கத்திலே, சிதம்பரத்திலே, இதை போல இருக்கிற கோவில்கள்ல தான் நிறைய கோபுரம் சேவையாகும். இது சிறு கோவில் தான், கிராமத்தில் இருக்கிற கோவில். ஆனா இங்கேயே 5 கோபுரங்களை தரிசித்துக் கொண்டோம். உள்ளே நுழைகிறோம். ஆச்சரியமான கருடன் அஞ்சலி ஹஸ்தத்தோட உள்ளார். பின்னாடி கருடனுடைய சிறகுகள் நன்கு விரிந்து நன்கே காட்சி கொடுக்கின்றன. கருடனை சேவித்துக் கொண்டோம். ஆஞ்சநேயரே ஒரு அழகு. ஒரு பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறார். இதோ அவருடைய திருவடிகள். பக்கத்துல தரையோட மோதி தேய்த்து கொண்டிருக்கிற வால் புச்சம், கைகளை மறைத்து தன் வாய் புதைத்து கொண்டிருக்கிறார். ராமனை பார்த்து என்ன நியமனம், அடியந்தேவருக்கு என்ன தொண்டு புரிய வேண்டும் என்று கேட்கும் தோரணையோடு எழுந்தருளி உள்ளார். ஆஞ்சநேயரை அங்க தரிசித்துக் கொண்டோம். அப்படியே வலம் வந்தோம். ரொம்ப ஆச்சரியமான ஆழ்வாராச்சாரியர்கள் உள்ளனர். இதோ சக்கரத்தாழ்வார், முன்புறத்திலே சக்கரத்தாழ்வார், பின்புறத்திலே யோக நரசிம்ம சுவாமி. அவரை சேவிச்சுன்னுட்டு ஆண்டாள் நல்ல ஆச்சரியமான திருக்கோலம், அஞ்சுகுடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று உபதேசரத்தினமாலை பாசுரம். ஆண்டாளை சேவிச்சுக்கிறோம். ஆழ்வார்கள் வரிசையாக எழுந்துருளி உள்ளனர். முதலில் நம்மாழ்வார் பிரபன்ன ஜன கூட்டஸ்தர், அடுத்து குலசேகர ஆழ்வார், ராமனுக்கென்னே பெருமாள் திருமொழியை சமர்ப்பித்தவர். திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார்களின் கடைசி 6 திவ்ய பிரபந்தங்களை 6 அங்கங்களுக்கு சமமாக பாடியவர். ராமானுஜர் அனைத்துலகும் வாழப்பிறந்த எதிராச மாமுனிவர். விகனச மகாச்சாரியர். எந்த வைஷ்ணவ கோவிலும் ஒன்னு பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பூஜை செய்யப்படும் அல்லது வைகானச ஆகம முறைப்படி செய்யப்படும். இத்திருக்கோயில் வைகானச ஆகம முறைப்படி நடைபெற்று வருகிறது. இன்று இவர்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டோம். சீதையை ராமன் பார்க்கிறார். என்ன பேசினாருங்கிறதுல இருந்தோம் 115வது சர்க்கத்தில் உள்ளோம். அதனுடைய கடைசியில சொல்றார், பிராப்த சாரித்திர சந்தேகா மம பிரதிமுகே ஸ்திதா தீபோ நேத்ராதுரசைவ பிரதிகூலாசி மேதிருடா. பார்த்தாலே கண் வலிக்கிறது சீதே, இப்படியா அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து நிற்பாய்? 10 மாதமாக கணவனை பிரிந்து துன்பப்பட்டவள் இப்படி நீராடி பூச்சூடி வாசன திரவியங்கள் பூசி ஆபரணங்களை இட்டுக்கொண்டு இப்படியா வந்து நிற்பாய்? எனக்கு பார்த்தாலே சகிக்கவில்லை என்று வேகமா சொல்லிட்டார் ராமர். தத்கச்ச துவானுஜேதாத்ய யதேஷ்டம் ஜனகாத்மஜே ஏதா தச திசோ பத்ரே காரியமஸ்தி நமேத்வயா. எப்ப இப்படி வந்து நின்னாயோ உனக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. 10 திக்குகள் உள்ளன. ராமன் சொல்றார், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு வடகிழக்கு தென்கிழக்கு தென்மேற்கு மேல் கீழ் 10 திசைகள், 10 திக்குகளும் உள்ளன. உனக்கு எந்த திசையில போவதற்கு விருப்பமோ போகலாம், எனக்கும் உனக்கும் இனி ஏதும் இல்லை. இந்த வார்த்தையை ராமனா சொல்லுவார். இந்த வார்த்தை எதிர்பார்த்தா சீதை அந்த இடத்தில் வந்தாள். தவித்தாள் துவண்டாள் சீதை. அப்ப ராமன் மேலும் சொல்றார், கஹ்புமாம்ஸ்து குலே ஜாதா ஸ்திரியம் பரகிருகோஷிதாம் தேஜஸ்வி புனராத்யத்யாத் சுஹ்ருல்லோபேன சேதசா. நான் ஆண், எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டது. நாம் கைப்பிடித்த மனைவியை யாரோ தூக்கிச் சென்றான் என்று அவமானத்தை துடைக்க வேண்டும். அதற்காக போரிட்டேன். என் அவமானம் துடைக்கப்பட்டு விட்டது. இனி உன் விருப்பப்படி போகலாம். நீ எப்ப பரபுருஷனுடைய வீட்டில் 10 மாதங்கள் இருந்தாயோ அப்போது நான் எப்படி உன்னை நேரே ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ கற்பு மாறாமல் இருக்கிறாயாங்கிறது எப்படி தெரியும் என்கிற எண்ணத்தில் ராமன் பேசிவிட்டார். ததத்ய வியாகிருதம் பத்ரே மமைதத் கிருதபுத்தினா லக்ஷ்மணேவாத பரதே குருபுத்திம் யதா சுகம். மேலே தத பிரியார்க ஸ்ரவணா ததப்பிரியம் பிரியாதுபஸ்ருத்ய சிரஸ்ய மானினி முமோச்ச பாஷ்பம் ருததி ததா.
அன்பான வார்த்தைகளை ராமன் பேசுவார், அதை கேட்டு 10 மாசம் பட்ட துன்பம் தீர வேண்டும் என்கிற எண்ணத்தோட வந்த சீதை, இது அன்பு மொழியா? என்ன கடுமையான மொழி! ஒரு துளியும் அன்பில்லாமல் ராமனுமா இப்படி பேசுவான்? கண்ணிலிருந்து கண்ணீர் கரகரவன பெருகித்து முமோச்ச பாஷ்பம் ருததி ததா பிருஷம் கஜேந்திர ஹஸ்தாபிஹதேவ வல்லரி. இது அழகான ஒரு கொடி, ஒரு தாமரை கொடின்னு சொல்றோம். அந்த கொடியை வேணும்னா ஆனை தன் துதிக்கியால ஒரு சுத்து சுத்தி பிடுங்கி எரிஞ்சா அது என்ன பாடுபடும்? யானை மரம் தாங்கும், கொடி தாங்குமோ? ஆனையினுடைய துதிக்கைக்கு வலிமை என்ன? கொடிக்கு இருக்கிற இளமை என்ன? இது அதுங்க தாங்குமா? அதை போல ராமனுடைய அன்பற்ற மொழிகளை கேட்டவள் கொடி துவண்டா போலே சீதை துவண்டு போனாள். அடுத்தது 116வது சர்க்கம். ஏவமுக்தாது வைதேகி பருஷம் ரோமஹர்ஷணம் ராகவேண சரோஷேண ஸ்ருத்வா பிரவ்யதிதா பவத். இப்படி பேசியதை கேட்டவள், அன்பு திருமுகமாம் ராமனின் சந்திரனைப் போன்ற முகத்தை பார்க்க வந்தோம், ஆனால் அவன் ஏன் நெருப்பை கக்குகிறான் தெரியவில்லையே, இதேதானும் நாம் பண்ணின பாபமா? ஸ்ருத்வா பர்துர்வச்சோ கோரம் லஜயா அவனதா பவத். இப்படி கணவன் பேசுவதை கேட்டு வெட்கப்பட்டு தலை குனிந்து கொண்டாள், முக்காடிட்டு கொண்டாள். வாக்சரைஸ்தை சல்யேவ, வாக்கு என்னும் பேச்சு, மொழிகள் வெட்டுகிற பேச்சு, கத்தியால வெட்டினா கூட புண்ணு ஆறிடும், நாவினால் சுட்டவிடு ஆறாது. இப்படி பேர் ராமன் நம்மை சுட்டு விட்டார். ரூபம் ஸ்ராவய சேவீர பிராகிருத பிராகிருதாமிவ. ஆனால் சீதை பேசாமல் இருக்கவில்லை, மறுத்து உரைக்கிறாள். ஹே ராமா, சொல்லுவதை கேட்டுக்கொள். நான் எதை எதிர்பார்த்து உன்னிடத்தில் வந்தேன்? நீ இப்போது என்ன பேச்சு பேசுகிறாய்? சாமானிய மனிதன், ஆண் பெண், ஏதோ சண்டை வரலாம், சமாதானமாகலாம், இவளும் குற்றம் புரியலாம், அவனும் குற்றம் புரியலாம். அப்படி நினைத்தாய் என்னை பற்றி பேசிவிட்டாய். நான் ஆர் எப்படிப்பட்டவன்கிற அறிவு உமக்கு இல்லாமல் போயிற்றா? கேட்கிறேன், நன்கு காதில் தீட்டி கேட்டுக்கொள்ளும், உம்மிடத்தில் பதில் இருந்தால் கூறும் என்று சீதை தன் கேள்வி கணைகளை தொடுக்கிறாள். கேட்போம்.